வீட்டுல பணம் பெருகிக்கிட்டே இருக்க இந்த ஒன்பது விஷயங்களை செஞ்சு பாருங்க சொன்னாங்களே. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பணத்தை வச்சு எல்லாத்தையுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லுவோம், உண்மைதான். ஆனா பணம் இருந்தா பல விஷயங்களை மாத்திடலாம். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பல கஷ்டங்களை தீர்க்க வழி என்னன்னா, இந்த காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ இப்போ வந்துட்டு பல கஷ்டங்களை தீர்க்க நமக்கு எது வழினா பணம் தான். சோ பண வரவு அதிகரிக்காம செலவு மட்டும் அதிகரிக்குது அப்படின்ற கவலையில இருக்கவங்க தான் இன்னைக்கு அதிகம் பேர் இருக்கும். இப்படி பணம் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்க. ஆக இப்படி பணம் தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் பணத்தை பெருகச் செய்வதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்குமான எளிய பரிகாரங்கள் பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எந்த நாள்ல வேணாலும் நீங்க இதை செய்யலாம். சரி, பணம் தான் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? கடன், இஎம்ஐ, வீண் செலவு, குறைஞ்ச வருமானம், பண வரவு இல்ல, வந்த பணமும் கையில தங்குறது இல்ல, கொடுத்த பணம் வரல அப்படின்னு பணம் தொடர்பான ஏதாவது பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க தான் இன்னைக்கு அதிகம். நம்ம கிட்ட இருக்கிற பணம் பெருகணும், பற்றாக்குறை நிலை நீங்கணும் அப்படின்றவங்க சில எளிய பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே பண வரவுல நல்ல மாற்றத்தை காண முடியும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையோட செய்யறதுனால நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யறதுனால மட்டும்தான். சரி, ஏதாவது ஒரு முக்கியமான காரியம், தொழில் விஷயம், பணம் வருவது தொடர்பான வேலையா செல்லும் போது அருகம்புல் நுனி இருக்குல்ல, அது திருநீற்று பச்சிலை, இந்த ரெண்டையுமே ஒவ்வொன்றும் எடுத்து பையில வச்சுட்டு போனாலே நீங்க போற காரியம் கண்டிப்பா வெற்றிகரமாக அமையும் சொல்றாங்க. வீடு அல்லது தொழில் செய்யற இடத்தோட வடகிழக்கு மூலையில ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் வச்சுட்டு அதுல எலுமிச்சை ஒண்ணு போட்டு வைங்க. வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அதை மாற்றிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து ரெண்டு மாதங்கள் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பற்றாக்குறை நிலை மாறி செல்வம் கொளிக்க துவங்கும். நிறைய கடைகள்ல நான் இதை பார்த்திருக்கேன், நிறைய வீடுகள்லயுமே இதை நான் பார்த்திருக்கேன். ஏன் ஒரு டீ ஷாப்ல கூட நான் இந்த மாதிரி பார்த்திருக்கேன். அதனால இது எனக்கு பிலீவ்னஸ் தான் கொடுக்குது. நான் நம்பி இதை நான் பண்ணுவேன் அப்படின்றத நான் என் சைட்ல இருந்து சொல்லிக்கிறேன். அடுத்ததா பணப்பெட்டியில பணத்தை வைக்கும் போது அதோட சேர்த்து ஆறு வெற்றிலைகள் மூன்று பாக்குகளை வச்சா பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வெத்தலை வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அந்த ஒரு அம்சம்னு சொல்லலாம். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெற்றிலை செடியெல்லாம் வீட்டுல வந்து வளர்ப்பாங்க. சோ அப்படி வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கினதும் அந்த இல்லைன்னா வருமானம் வந்ததும் முதல் செலவா உப்பு, மல்லிகைப்பூ, இனிப்பு இதுல ஏதாவது ஒண்ணு வாங்குறதுக்கு முதல் தொகையை செலவிடுங்க. பல வகையிலும் பணம் வந்துட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமான காரியம், பணம் தொடர்பான விஷயத்துக்காக போகும்போது ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சக்தியே நமக, திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சக்தியே நமக அப்படின்னு மந்திரத்தை ஆறு முறை சொல்லிட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை உங்களோட வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும். ஏன்னா எலுமிச்சை வந்து பாத்தீங்கன்னா ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, உங்களோட வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அது நடக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு தினமும் ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு டப்பால போட்டு சேமிச்சு வைங்க. மாத கடைசியில அந்த பணத்துல வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நடக்கிறதோட பணமும் வந்துகிட்டே இருக்கும். பணப்பெட்டியில இல்லைன்னா பர்ஸ்ல வச்ச பணத்தை வைக்கும் போது விரிச்சு வைக்க கூடாது. ரூபாய் தலை எப்பவுமே சுருளா இருக்கும்படி கட்டியே வைங்க. இதனால செல்வம் பெருகிறதோட உங்ககிட்ட நிரந்தரமா தங்கும்.
அடுத்ததான் பணப்பெட்டியை வைக்கக்கூடிய திசையை பத்தி பார்க்கலாம். லவங்கப்பட்டை இருக்குல்ல, அதனால பொடி பண்ணிட்டு கொஞ்சமா எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற துணியில மடிச்சு பச்சை நூலால கட்டி பர்ஸ்லயோ இல்லைன்னா சட்டை பையிலயோ நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஏன் வந்து பச்சை நிறம் அப்படின்னா குபேரனுக்குரிய அந்த ஒரு நிறம் வந்து பச்சை நிறம். குபேரன் கோயில் எல்லாம் போனீங்கன்னா பச்சை கலர்ல வந்து குங்குமம் கொடுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? சோ அந்த பச்சை கலருக்கு அந்த பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகமே இருக்கு. அதனாலதான் அந்த பச்சை நிற துணி பச்சை நூலால் கட்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. சோ உங்க பர்ஸ்லயும் சட்டை பையிலையும் நீங்க வச்சிருந்தா பணம் சேர்ந்துட்டே இருக்கும்னு சொல்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பணப்பெட்டியை தென்மேற்கு மூலையில வச்சு அதுல கொஞ்சம் மல்லிகை பூவையும் போட்டு வச்சா பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த பூ வாடினதும் மாத்திட்டு வேற பூவை நீங்க வைக்கலாம். குறிப்பா சொல்லணும்னா மல்லிகை பூவும் லட்சுமிக்கு வந்து மிகவும் உரியது. எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல நறுமணம் கொண்ட அந்த வீட்டுல லட்சுமி தேவி வாசம் புரிவாங்க. இவ்வளவுதாங்க சிம்பிள் விஷயம். சோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த ஒன்பது விஷயத்த. கண்டிப்பா இந்த மணியை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரியான விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆஹ் ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முக்கியமா நம்பிக்கையோட பண்ணுங்க. ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா நினைச்சீங்க லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் எந்த வீடியோ தேவைப்பட்டாலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பதிவிடலாம். சரிங்க சொந்தங்களே, மீண்டும் சந்திக்கலாம். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.